இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருமா எப்படி இருக்காருன்னா, kalaignar இருந்த இடத்துல இன்னைக்கு இருக்கார். எப்படின்னு நான் சொல்கிறேன்,
சார், நீங்க ஒப்பீட்டுல வந்து நீங்க சொல்லும் பொழுது கலைஞருக்கு இணையான சொல்லும்போது நீங்களே ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு திமுக. எந்த ஒரு காலத்திலையும் ஒரு talit முதல்வராக முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை thirumavalavan தன்னுடைய ஆசையை தான் வெளியே சொல்லிட்டு இருக்காருன்ற மாதிரி உண்மையிலே அந்த ஆசையில தான் பண்ணாரா, இல்ல அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
டாக்டர் திருமாவுக்கு வந்து அந்த ஆசை இருக்கிறதுல என்ன தப்பு? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அந்த தகுதி இல்லையா முதல்ல? இல்லை தலைவர் திருமாவுக்கு வந்து அப்படி ஒரு தகுதி இல்லையா? ஆசை வந்துருச்சா? இல்லை ஆசை இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், thirumavalavan உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, நீங்கள் முதல்வர் ஆகிறதை பற்றி பேசுறீங்க அப்படின்னு பேசுங்க. ஸோ அப்படி பேசக்கூடிய துணிச்சல் இருந்தால் நீங்கள் அந்த துணிச்சலை மற்றவங்க கிட்ட காட்டுங்க. 341 ஆர்டிகல் மட்டும் நீங்கள் உடைச்சிட்டீங்களன்னா அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் எஸ்சிஎஸ்சிக்கான ரிசர்வேஷன் என்பது இருக்காது. அதனால தான் பிஜேபி எடுத்த உடனே நாங்கள் அதை கொடுக்குறோன்னு சொல்கிறோம். எல்லாத்துக்கும் எதிர்க்கிற பிஜேபி எதுக்கு 341 மட்டும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோன்னு சொல்கிறோம்? அப்படி செஞ்சாங்கன்னா அடுத்த நாளே பிஜேபி கவர்மெண்ட் இந்தியாவில் இருக்காது.
கிரீமிலேயருக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்புலேயே ஒரு எக்ஸாம்பிளை மென்ஷன் பண்ணார். ஒரு பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் உடைய மகனும் அதே பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மகனும் ஒன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. வெளிப்பந்து பார்க்கும்போது கரெக்டாக தானே கேட்கறான்ற மாதிரி இருக்கு.
இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து இடஒதுக்கீட்டு தொடர்பான எந்த வழக்கிலேயும் நியாயமான தீர்ப்பு அது கொடுத்ததே இல்லை. உயர் ஜாதியில் இருக்கிறவன் 8 லட்சம் ரூபாய் வருமானம் பார்த்தா அவன் ஏழை. ஒரு தலித்துல இருக்கிறவன், பிற்படுத்த சமூகத்தில் இருக்கிறவன் 2 லட்ச ரூபாய் தான் வருமானம். 2 லட்சத்துக்கு ஒன்று வாங்கினா கூட அவன் பணக்காரனா? இந்த முரண்பாட்டை எப்படி சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணிச்சு? இதை கேட்கறதுக்கு இந்த சோகால்டு முற்போக்கு ஆளுங்களுக்கு ஏதாவது கொஞ்சமா அது தோணுச்சா? இதை இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல.
பாமகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய anbumani வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். என்னன்னா, பட்டியல் சமூகத்தோடைய ஆதரவு தந்தா ஒரு talit தலைவரை நாங்கள் வந்து முதல்வராகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கருத்தை vck எப்படி பார்க்குது?
நீங்க செய்யறதெல்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமான பச்சோந்தித்தனம். காலங்காலமாக talit மக்களை மோத விட்டு அந்த அவங்க முட்டிக்கிட்டு அதுக்கு ஒழுகிற ரத்தத்தை நக்கி கொடுக்கின்ற ஓநாய்கள் போலதான் இப்ப அவங்க நடந்துக்கிறாங்க.
திருமாவுடைய ஸ்பீச்ல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். விசிகாவுக்கு சமூக நீதி பாடம் எடுக்க தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தார். யாருக்கான செய்தி இது? யாருக்கான? ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் GOWTHAMA SANNA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
thirumavalavan அவர்கள் வந்து முந்தா நேற்று நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல நிறைய விஷயங்களை கருத்து சொன்னாங்க. ஆனா சொன்ன சில விஷயங்கள் மட்டுமே வந்து இன்னைக்கு பேசு பொருளாகவும் சர்ச்சையாகவும் மாறி இருக்குது. எந்த ஒரு காலத்திலையும் ஒரு talit முதல்வராக முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி கேள்வியா வெளியே வருது அப்படின்னா, ஒருவேளை thirumavalavan தன்னுடைய ஆசையை தான் வெளியே சொல்லிட்டு இருக்காருன்ற மாதிரி கேள்வி விமர்சனங்களும் கருத்துக்களும் பதிவு செய்யப்படுகிறது. உண்மையிலே அந்த ஆசையில தான் பண்ணாரா, இல்லை அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி.
இந்தியாவில் வந்து நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்வர் கனவோட தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அவர் முதல்வர் கனவோடு தான் ஆரம்பிக்கிறார். அவர் மக்கள் சேவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய போகிறோம் அப்படின்னுலாம் இல்லை. விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார், முதல்வராக போகிற கனவோடு தான் ஆரம்பித்தார். சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்தார், அவருக்கும் முதல்வர் ஆகிற கனவு தான் இருந்தது. ஸோ இந்தியாவில் வந்து கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் வந்து அப்படி ஒரு ஆசை இருக்குது. அப்படி ஆசை இல்லாமல் இருக்கிறது தப்பு கிடையாது. அரசியல் அவங்க சாதிக்கணும்னு நினச்சா கையில் அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாங்க. அந்த அதிகாரம் முதல்வர் பதவியாக இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் திருமாவுக்கு வந்து அந்த ஆசை இருக்கிறதுல என்ன தப்பு? இது ஒரு பேசிக்கான கேள்வி தானே. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அந்த தகுதி இல்லையா முதல்ல? இல்லை தலைவர் திருமாவுக்கு வந்து அப்படி ஒரு தகுதி இல்லையா? அதிகமாக படித்தவர், அதிகமான திறமை உள்ளவர், மிகச்சிறந்த ஒரு பேச்சாளராக இருக்கார், ஒரு ஆர்கனைசராக இருக்கார். பல்வேறு போராட்டங்கள் வந்து தொடக்க காலம் முதல் இன்று வரைக்கும் நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. மக்களுக்கு எங்காவது அநீதி நிகழ்ந்தால் முதல் ஆளாக போய் குரல் கொடுக்குறாரு. ஸோ அவருக்கு வந்து முதல்வராகின்ற ஆசை இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? அப்படி இருக்கிறது தப்புன்னு சொன்னால் இந்த சமூகத்தோட மனநிலை, அப்படி சொல்கிறவங்களோட மனநிலையை வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அன்னைக்கு பேசின பேச்சுக்கான சாராம்சம் வேற. அந்த சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த மாதிரி அதுக்கான விமர்சனங்களை வச்சா அந்த விமர்சனங்களை வந்து நேர்மையோடு விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் குதர்க்கமாக வந்து அவருக்கு ஆசை வந்துடுச்சா அப்படின்னு கேட்குறதெல்லாம், ஆசை வந்துடுச்சா இல்லை ஆசை இருக்குது. முதல்வராக வேண்டிய கனவு வந்து தலைவர் திருமாவுக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய கடைகோடி தொண்டனுக்கும், ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கும் அப்படி ஒரு கனவு இருக்குது, ஆசை இருக்குது. அந்த கனவுல ஆசையில என்ன தப்புன்னு சொல்ல முடியும்?
இல்ல, இப்போ ஒரு கூட்டணி கட்சியோட இருக்கிறோம். நம்மள்ட்ட திமுகவை விட பெரிய அளவு பலம் உள்ள கட்சியான்னு கேட்டா வளர்ந்து வரக்கூடிய கட்சின்னு நம்ம சொல்லலாம். 8% வாங்கியிருக்கோம், பிற மாநிலங்களில் நம்ம போட்டிடுறோம் அப்படி சொல்லலாம். ஆனா இப்படி முதல்வர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும்போது இது உங்களுக்குள்ள பிரச்சனை வராதான்ற கேள்வி வரும்ல.
இது வந்து அதாவது கூட்டணியில தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. கூட்டணியில் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசுகின்ற எல்லா விஷயத்திலும் காம்ப்ரமைஸ் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது ஒரு கருத்து. இந்த கருத்தை சொல்வதே உங்களை புண்படுத்துதுன்னா நம்ம என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, அவர் முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னா அதையாவது வெளிப்படையாக அறிவிங்க, அவர் அப்படி பேசக்கூடாது, thirumavalavan உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, நீங்கள் முதல்வர் ஆகிறத பற்றி பேசுறீங்க அப்படின்னு பேசுங்க. இந்த மாதிரி கருத்து சொல்கிறவங்கள சொல்கிறேன். ஸோ அப்படி பேசக்கூடிய துணிச்சல் இருந்தால் நீங்கள் அந்த துணிச்சலை மற்றவங்ககிட்ட காட்டணும். இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், நாளைக்கு கட்சியாக ஆரம்பிக்க போகிற யாராவது எக்ஸ்ஆர்ஓ யாராவது இருந்தால் அவங்கள பார்த்து இதே கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இருந்ததுன்னா டாக்டர் திருமாவை பார்த்து இந்த கேள்வி கேட்குற தைரியம் உங்களுக்கு இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். ஆனால் இவரை மட்டும் சிங்கிள் அவுட் பண்ணி நீங்கள் கேட்குறது அப்படின்றது ரொம்ப அசிங்கமான ஒரு உள்நோக்கத்தை காட்டுது. அதை தான் நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். இதில்
இல்ல இல்ல எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா இடஒதுக்கீடுன்ற அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது தீர்ப்பு வந்த பிறகுதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. thirumavalavan இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. thirumavalavan அந்த விஷயத்துல என்ன, அந்த பேச்சு என்ன 1.5 மணி நேரம் ஸ்பீச்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து உருவாயிடும் இந்த தீர்ப்புனாலன்ற மாதிரி குறிப்பிடுறாரு. 3% இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு, இதுல என்னங்க உங்களுக்கு ஆபத்துன்ற மாதிரி சாதாரணமா பார்க்கக்கூடியவருடைய பார்வை அந்த மாதிரி இருக்கும்பொழுது இது எப்படி அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, புரிய வைக்கிறதுன்னு கேட்கிறேன்.
அதாவது நானும் அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய பல செய்திகளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த சப் கிளாசிஃபிகேஷன் எதிர்த்து அவர் பேசுகிறாரு, அருந்ததி இடஒதுக்கீட்டுக்கு வந்து எதிராக இருக்கிறாரு, இப்படி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி பேசுகின்றவர்களை பின்னணியும் நமக்கு தெரியும், பேசுகின்றவர்கள் யாருன்னு தெரியும்.
திடீரென்று அவர்கள் முற்போக்கு வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கலாம், அல்லது ஏற்கனவே முற்போக்காளர்களாக இருந்துட்டு திடீர்னு வந்து பிற்போக்குவாதியாக தங்களை அம்பலப்படுத்திக்கிட்ட முக்கியமான பொறுப்பாளர்களாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூட தெரியலன்றதை நான் வெளிப்படையாகவே இப்போ சொல்கிறேன். அவங்க எங்கிட்ட வந்து முரண்பட்டு விவாதம் செய்யணும் அப்படின்னு வந்தால் கூட நான் அதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். அவர்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையே தெரியல. ரெண்டாவது, அம்பேத்கர் வந்து இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது என்ன விதமான விஷன்ஸ் வச்சிருந்தாருன்றது பற்றின எந்த நாலேஜுமே இவங்க கிட்ட இல்லை. ஏன்னா இப்போ அம்பேத்கர் எதுவும் இவ்வளவு நாள் அவங்க யாரும் படிச்சதில்லை. அம்பேத்கர் வந்து நீல கலர் கோட்டு போட்ட அம்பேத்கரை தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர, எங்கே பார்த்தாலும் கையை காட்டி கையில் கான்ஸ்டிடியூஷன் புக்கு வச்சுட்டு இருக்கிற அம்பேத்கரை தெரியுமே தவிர, அம்பேத்கர் what is what, அவர் என்ன திங்க் பண்ணார், அவர் என்ன விஷன் அவருக்கு இருந்தது, எப்படி இந்த சமூகத்தை கட்டமைக்கணும்னு நினைச்சாரு, எப்படி இந்த அரசை வடிவமைக்கணும்னு நினைச்சாரு, அதை பற்றின எந்த அடிப்படை அறிவுமே அவர்களுக்கு கிடையாது. அமைதியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பேர் இருக்கலாம். பட் இந்த கருத்து இப்படியெல்லாம் சொல்றாங்களே, இவர்களுக்கு எந்த அடிப்படை அறிவுமே அரசமைப்பு சட்டத்தில் இல்லை. உதாரணத்துக்கு ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து 564 பக்கம் இருக்குது அந்த ஜட்ஜ்மெண்ட். ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அதுக்குள்ளே என்னென்ன பேசியிருக்கிறாங்க எதையுமே படிக்காத ஒரு சின்ன செய்தியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு அவதூறையும் இவ்வளோ பெரிய ஒரு டிபேட்டையும் கட்டமைக்கிறாங்கன்னா இவங்களோட அறியாமையை நினைச்சு சிரிக்கிறதா அழுகுறதானே தெரியல. இவ்வளவு அறியாமை வச்சுக்கிட்டு எவ்வளவு துணிச்சலா இவங்க வந்து ஊடகங்கள் முன்னாடி நின்று பேசுறாங்க அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது ஆபத்துன்னு சொல்லும் போது தானே நமக்கே ஒரு மாதிரி பயம் வருது. ஏன் thirumavalavan இப்படி பேசுறாருன்ற மாதிரி ஒரு பயம் வருது.
ஆமா, ஏன்னா thirumavalavan உக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய நுணுக்கங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்குது, அதனால அவர் பேசுறாரு. ஏன் ஆபத்து வருது அப்படின்றது புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதை கேட்குற பொறுமையாக தான் அவங்களுக்கு இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற தோழர்களுக்கு நான் கேட்குறேன் என்னன்னா, உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த 564 பக்கம் படிக்க முடியல அப்படின்னா குறைஞ்சபட்சம் என்ன நடக்குது அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, என்ன எதெல்லாம் உடைக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது வெறும் அருந்ததியர்களுக்கு கொடுக்கின்ற 3% இடஒதுக்கீட்டு தொடர்பானது மட்டும் இல்லை, அது ஒரு பார்ட், ஆனால் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டு ஒட்டுமொத்தமாக அம்பேத்கர் வந்து இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக என்னென்ன பாயிண்ட்ஸுங்களை வந்து ஃப்ரேம் பண்ணி ஒரு ஃபில் இன் the dots அப்படின்ற மாதிரி ஒரு வச்சிருக்காரு. அது வந்து இன்விசிபிளாக இருக்கும். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அது எவ்வளோ உறுதியாக அந்த அரசமைப்பு சட்டத்துக்குள்ளே பொருந்தி இருக்குதுன்னு புரிஞ்சிக்க முடியும். ஸோ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ வந்து அரசமைப்பு சட்டத்தில் வந்து 341 பிரிவு என்ன சொல்லுது, அதில் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட் யார் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு அதிகாரம் வந்து பிரசிடென்ட்டுக்கு தான் இருக்குது. யாருக்குமே ஈவன் பார்லிமெண்ட்டு கூட கிடையாது, பிரசிடென்ட்டுக்கு தான் இருக்குது. ஏன் அந்த இடத்துல அந்த பவர் அங்கே வச்சிருக்கிறாங்க? பிரசிடென்ட்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருப்பதன் மூலமாக அந்த எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டுக்கான அந்த பலம் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ ஆர்டிகல் 366 இருக்குது. அந்த 366 முழுக்க டெஃபினிஷன்ஸ், ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லப்பட்டு வருது. அதில் வந்து 366 பிரிவில் துணை விதி வந்து 24 வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஷெட்யூல்டு காஸ்ட் என்பதற்கான மீனிங் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா, அரசமைப்பு சட்டத்திலே 341வது விதியில யாரெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட் என்பவர்கள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு 366 28 சொல்லுது. இப்போ இந்த ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, இதை உடைக்கிறாங்க. முதல்ல பிரசிடென்ட் கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்டு வந்து மாநில அரசமைப்பு மாநில அரசு கிட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்க. மாநில அரசுக்கு அதை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றதான் இப்போ மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா டெஃபினிஷன் சொல்லியிருக்கிறேன் 366ல 28ல இருக்கக்கூடிய அந்த டெஃபினிஷன் சொன்னது மூலமா இந்த டெஃபினிஷன் அடிப்படையில் இந்த சாதிகளை வரையறுக்கணும்.
66.
இப்போ உதாரணத்துக்கு பறையர் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அது எப்படி பறையர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். arundhathiyar எப்படி இருக்காங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணும். இந்த டெஃபினிஷன்ஸ் எல்லாம் உருவாக்குறது வந்து 341 கீழே அதுக்கு யார் கீழே போய் அதை செய்ய முடியும்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரி தான் அதை செய்ய முடியும், ஆணையர் தான் அதை செய்ய முடியும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் வந்து ஒரு டெஃபினிஷன் போடுவாங்க. இது எப்போ இந்த டெஃபினிஷன் ஃபில் பண்ணாங்கன்னா 1911 அந்த டெஃபினிஷன் உருவாக்குனாங்க. அது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் அப்டேட் பண்ணுவாங்க. இந்தியாவில் வந்து 1971க்கு பிறகு சாதி வாரி கணக்கெடுப்பு நிறுத்தினதால 11க்கும் 1971க்கும் இடையில இருந்த அந்த டெஃபினிஷன்ஸ் மட்டும்தான் இன்னைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த 50 ஆண்டு காலத்துல இது எப்படி மாறி இருக்குது அப்படின்றது யாருக்கு தெரியும்? ஏன்னா தீண்டாமை என்பது ஒரு வடிவத்துல கிடையாது, தொட்டா தீட்டுன்றது ஒரு வடிவத்துல கிடையாது, ஊருக்கு ஊரு வேறுபடும், இடத்துக்கு இடத்துக்கு வேறுபடும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்த்து முடிவு செய்ய வேண்டியது ஒரு காமன் டெஃபினிஷன் மட்டும் இல்லாம மேலேருந்து சென்ட்ரலைஸ் பண்ணி இப்போ மாநில அரசாங்கத்தை கொடுத்துட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து அன்டச்சபிள்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? இது நடந்தது எங்க நடந்ததுன்னா லோதியன் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு 1930ல ஒரு கமிட்டி வந்து போட்டாங்க. அந்த கமிட்டி கிட்ட லோதியன் கமிட்டின்னா வாக்குரிமை குழுன்னு அர்த்தம். இந்த லோதியன் கமிட்டி கிட்ட போயிட்டு 1932க்கு பிறகு 32ல பூனா ஒப்பந்தம் வருது. 32க்கு பிறகு அந்த லோதியன் கமிட்டி போடுறாங்க. 35ல தேர்தல் நடக்க போகுது. இந்திய அரசமைப்பு சட்டம் 35ல உருவாக்க போறாங்க. உருவாக்கும் பொழுது தீண்டத்தகாதவர்கள் எண்ணிக்கையை கணக்கெடுத்துட்டு யாருக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சாதி இந்த அமைப்புகள் போய் லோதியன் கமிட்டி கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நாங்களும் இவர்களும் வந்து அண்ணன் தம்பிங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம், எங்கள் ஏரியாவில் தீண்டத்தகாதவர்கள் இல்லை அப்படின்னு பட்டியல் அவங்க இஷ்டத்துக்கு லிஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த கமிட்டியில் அம்பேத்கர் மெம்பர் இது எல்லாத்தையும் உட்காந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ மாநில அரசுக்கு இப்போ லோக்கல் இருக்கக்கூடிய ஒருத்தங்கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்தா அவன் எங்கள் ஊரில் தீண்டாமையே கிடையாதுயா, எங்கள் ஊரில் சேரியே கிடையாதான்னு சொல்லிட்டான்னா அப்போ அந்த இடத்துல இருக்கவங்களுக்கான உரிமை அப்படியே அதை அப்படியே அரசாங்கம் ஏற்றுக்கும். அந்த ரிப்போர்ட்டை ஏற்றுக்குச்சுன்னா அவங்களுக்கான உரிமை அங்கே கிடைக்காது. இப்போ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் அம்பேத்கர் வந்து பிரசிடென்ட்டு கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்தார். ஒரு சாதாரண வாக்குரிமைக்கே வந்து இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட அக்குபர் பண்ணியிருக்காங்க சாதி இந்துக்கள். இந்தியா முழுக்க நடந்தது இது. அவர் ரொம்ப தெளிவாக அம்பேத்கரோடைய வால்யூம்ல எல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ என்ன சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, 341 அதிகாரத்தை உடைச்சி ஏற்கனவே மாநில அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குது. மாநில அரசாங்கம் என்ன செய்யணும், தீண்டத்தகாத ஒரு டேட்டா வேணும். அது இப்போ மோடி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது நோ டேட்டா கவர்மெண்ட், என்டிஏ அதுதான் நோ என்டிஏ கவர்மெண்ட்டாக இருக்கிறதால, ஆமாம் நோ டேட்டா கவர்மெண்ட்டாக இருக்கிறதால அவங்க எந்த டேட்டாவும் இல்லாமல் அவங்களால செய்ய முடியும்.
அப்ரிவேஷன் சொல்றீங்களோ?
அவங்களுக்கு அந்த டேட்டா எதையுமே நம்பணுன்ற அவசியமும் கிடையாது, எதை பற்றியும் அவங்களுக்கு அக்கறை கிடையாது. இப்போ எஸ்சி எஸ்டி அப்படி வந்து ஒரு வரையறை திடீர்னு இப்போ வைக்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ரிசர்வேஷன் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க ஸ்டேட் கவர்மெண்ட். இப்போ அருந்ததிகள் கொடுத்த மாதிரி என்ன டேட்டா நீங்கள் கையில் வச்சு கொடுத்தீங்க?
ஆமா.
மக்கள் தொகை அடிப்படை உங்களுக்கு கணக்கு இருக்கா? அவங்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் எவ்வளோ கீழே இருக்குது, எவ்வளோ மேலே இருக்குது, ஏதாவது டேட்டா இருக்கா? இல்லை பறையர்களுக்கு உயர்ந்துட்டாங்க தாழ்ந்துட்டாங்க அப்படின்ட்டு ஏதாவது டேட்டா இருக்குதா? ஈவன் வன்னியர்களுக்கு இருக்கா? ஈவன் மற்ற கம்யூனிட்டிக்கு இருக்கா? எந்த கம்யூனிட்டிக்குமே டேட்டா இல்லை. ஏன் இல்லைன்னா மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்க வேண்டிய சாதிவாரி கணக்கெடுப்பும் 71லேயே நிறுத்திட்டாங்க. 71லேருந்து இன்னைக்கு மக்கள் தொகை பெருக்கம் எவ்வளோ வந்து வர ஆவரேஜ் பர்சன்டேஜ் இருக்குதுல, 10 வருஷத்துக்கு ஒரு முறை இத்தனை சதவீத மக்கள் கூடுதுன்ற அடிப்படையில தான் இன்னைக்கு நீங்க கூட்டிட்டு ஒரு தோராயமா வச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு பண்ணும்பொழுது ஏகப்பட்ட நுவான்சஸ் நீங்க ஃபிட் பண்ண செட் பண்ண வேண்டியிருக்குது. இதை செய்யக்கூடிய தகுதி எந்த மாநில அரசாங்கத்துக்கும் கிடையாது, கெப்பாசிட்டி கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது, அவர்கள் உள்நோக்கத்தோட செய்வாங்க. talit மக்களுடைய எண்ணிக்கை குறைச்சி காட்டணும்னா இந்தந்த இப்போ கோயம்புத்தூர்ல இங்க அருந்ததியர்கள் இல்லை அப்படின்னு அவங்க டேட்டா கொடுத்தாங்கன்னா அது எதிர்த்து கேட்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். இது உங்ககிட்டே இருந்துச்சுன்னா நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா அங்க அங்க அதுதான் போகும். அப்போ இங்க இருக்கக்கூடிய தேவேந்திரர்களை பார்த்து இங்க தேவேந்திரர்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்ல வன்னியர்கள் இங்க இருக்கிறாங்க, வன்னியர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல வன்னியர்களே இல்லை, அதனால அவங்க 10.5% பேர் இல்லை, அவங்க வெறும் 8% பேர் தான் இருக்குது அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரம் கொடுக்கலாம். அதனால தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது மத்திய அரசாங்கத்துடைய பட்டியல் இருக்குது. அது என்னைக்கும் மாநில அரசாங்கத்துக்கு மாற்றவே முடியாது. இதெல்லாம் இன்டர்லிங்க். இந்த இன்டர்லிங்க் எல்லாம் இந்த அறவேக்காடுங்கெல்லாம் புரிஞ்சிக்காம இவங்க வந்து இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 341 அப்படின்ற அந்த செக்ஷன் பிரிவை மட்டும் உடைச்சிட்டா எஸ்சி எஸ்டிக்கான அதிகாரத்தை ஒட்டு மொத்தமாக ஒழிக்க முடியும். இப்போ அருந்ததியர்கள் 3% கொடுத்துட்டு அதனால தான் வந்து thirumavalavan இப்படி பண்றாரு, இது எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசின்னு இருக்கிறாங்கல்ல, அவங்கள தூண்டி விட்டு சில பேர் பேச வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் சேர்த்து நான் சொல்றேன், 341 ஆர்டிகல் மட்டும் நீங்க உடைச்சிட்டீங்களன்னா அடுத்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் என்பது இருக்காது. அதனால தான் பிஜேபி எடுத்த உடனே நாங்கள் அதை கொடுக்குறோன்னு சொல்றோம். எல்லாத்துக்கும் எதிர்க்கிற பிஜேபி எதுக்கு 341 மட்டும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அலோவ் பண்றோம்னு சொல்றோம்? அவனுடைய இப்போ அந்த அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கின பிறகு அவங்களுடைய அடிப்படை கோட்பாடு, அவங்களுடைய அடிப்படை நோக்கமே 341 உடைக்கிறது அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா.
உடைக்கிறதுனா அவங்க எப்பயோ செஞ்சிருப்பாங்க, 10 ஆண்டுகள்ல எப்பயோ செஞ்சிருக்கலாமே.
முடியாது, அது தொடவே முடியாது. அதை தொட முடியாது. ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல அவ்வளோ ஸ்ட்ராங்கான இடத்துல அது இருக்கு. அவங்க ஃபுல் மெஜாரிட்டி வந்து கூட அதை செய்ய முடியாது. அப்படி செஞ்சாங்கன்னா அடுத்த நாளே பிஜேபி கவர்மெண்ட் இந்தியாவில் இருக்காது. அதனால தான் இந்தியா முழுக்க இதுல வந்து ஒரு பெரிய கொதிநிலை தலித்துகள் மத்தியில உருவாகி இருக்குது. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சோக்கால்டு முற்போக்கு சக்திகள் புரிஞ்சுக்கணும் முதல்ல. தேவையில்லாமல் இதனுடைய இது பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அரசியல் அரசமைப்பு நுட்பங்கள் எதுவும் புரிஞ்சிக்காம விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் வந்து தூற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு, டாக்டர் திருமாவை வந்து சிங்கிள் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு கடுமையான பின்விளைகளை நீங்கள் சந்திப்பீங்க.
திருமாவுடைய ஸ்பீச்சில் வந்து 2 விஷயத்தை குறிப்பிடுறாரு. நம்ம முன்னாடி சொன்னது போல இந்த கிரீம் லேயரையும் அவர் வந்து விமர்சனம் பண்றாரு. ஓபிசிக்கும் நீங்க கிரீம் லேயரை வந்து நீக்கணுன்ற மாதிரி தான் கருத்து பதிவு பண்றாரு. அதே மாதிரி சப் கேட்டகரைசேஷனும் பதிவு பண்றாரு. கிரீம் லேயருக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்புலேயே ஒரு எக்ஸாம்பிளை மென்ஷன் பண்ணாங்க. ஒரு பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய நல்ல வசதியா இருக்கக்கூடிய ஒரு மகன் ஐஏஎஸ் உடைய மகனும் அதே பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மகனும் ஒன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாரு. வெளிப்பந்து பார்க்கும்போது கரெக்டாக தானே கேட்கறான்ற மாதிரில இருக்கு.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து இடஒதுக்கீட்டு தொடர்பான எந்த வழக்கிலேயும் நியாயமான தீர்ப்பு அது கொடுத்ததே இல்லை. மண்டல் கமிஷன்ல என்ன தீர்ப்பு கொடுத்தது? அது நியாயமான தீர்ப்பா? இந்திரா சஹானி வழக்கில் மண்டல் கமிஷன் விஷயத்துல என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? 69%க்கு மேலே நீங்கள் சீலிங்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல என்ன பேஸ் இருக்குது? அரசமைப்பு சட்டத்தில் அது இடமே கிடையாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஃபிக்ஸ் பண்ணுது. ஏன் ஃபிக்ஸ் பண்ணுது? எல்லாருக்கும் அதிகாரம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத தாண்டி சில பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு அதிகாரம் வேணுன்றது தான் அதனுடைய நோக்கம். ஸோ இதில் வந்து 70%, 31% எப்பவும் ஓப்பனாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, 10% கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன டேட்டாவில் அடிப்படை கொடுத்தீங்க? சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போனோன்னு அது சம்பந்தமாக போட்ட எல்லா கேஸும் ஒரே அடி அடிச்சு தூக்கி தூக்கி போட்டாங்க கேஸில். சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து நியாயம் இருந்திருந்தா இதில் கேட்ட மாதிரி கேள்வியெல்லாம் அதில் கேட்டிருப்பாங்களா? கிரிமி லேயரை பற்றி அவங்க பேசுகிறாங்க, என்ன அதில் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறவங்க? எவ்வளோ முரண்பாடுன்னு பாருங்க. இப்போ இடஒதுக்கீடு பண்ணி அந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் என்ன சொல்கிறாங்க? 3 கேட்டகிரி ரொம்ப முக்கியமானது.
யார் வந்து ஏழை அப்படின்னு அவங்க ஒரு டெஃபினிஷன் சொல்றாங்க. 8 லட்ச ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடியவங்க, அதான் 8 லட்சத்து ஆண்டு வருமானம் 8 லட்ச ரூபாய் இருந்தா அவருக்கு வந்து ஏழை, அவரு ஏழை.
ஆண்டு வருமானம்.
1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு இருந்தா அவரு ஏழை. 1001 இருந்தா கூட அவர் பணக்காரர். 5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அவர் ஏழை. 5 ஏக்கருக்கு மேல 1 சென்ட் வச்சிருந்தா கூட அவர் பணக்காரர். அப்போ 8 லட்ச ரூபாய் மாத வருமானம், 5 ஏக்கர் நிலம், 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. ஆனால் ஒரு தலித்துக்கு எவ்வளோ தெரியுமா? 2 லட்ச ரூபாய் தான் அவனுடைய உச்சபட்ச வருமானம் இருக்கணும். அப்போதான் அவன் வந்து ஏழை. அப்போ ஒரு உயர் ஜாதியில் இருக்கிறவன் 8 லட்ச ரூபாய் வருமானம் பார்த்தா அவன் ஏழை. ஒரு தலித்துல இருக்கிறவன், பிற்படுத்த சமூகத்தில் இருக்கிறவன் 2 லட்ச ரூபாய் தான் வருமானம். 2 லட்சத்து 1 வாங்கினா கூட அவன் பணக்காரனா? இந்த முரண்பாட்டை எப்படி சுப்ரீம் கோர்ட் அலோவ் பண்ணிச்சு? இதை கேட்கறதுக்கு இந்த சோகால்டு முற்போக்கு ஆளுங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது தோணுச்சா? இதை இப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்கின்ற எல்லா தீர்ப்புகளிலுமே வந்து முரண்பாடுகள் நிறைஞ்சிருக்குது. இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்கு எதிரான தீர்ப்புகள் சுப்ரீம் கோர்ட்ல வந்துகிட்டே இருக்குது. அதனால்தான் எல்லாரும் அதை எதிர்த்து இப்போ வந்து போகிறேன், அப்பீலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர்ந்து எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆர்டிகல் இடஒதுக்கீட்டு தொடர்பான எல்லா விஷயத்தையும், குறிப்பாக எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு, ஓபிசி இடஒதுக்கீடு எல்லாவற்றையும் இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய அட்டவணை 9 சேர்க்கணும்னு சொல்றாங்க. நீண்ட நாளாக இருக்கிற கோரிக்கையாச்சே. இந்த முற்போக்காளர்கள் ஏன் அதை பற்றி யாரும் வாய் திறக்க மாட்டாங்க? ஓபிசி ரிசர்வேஷனுக்காக அது கேளுங்களாம்பா. எஸ்சிபிசி விட்டுருங்க, எஸ்சி எஸ்டி விட்டுருங்க, அதை தான் உங்களுக்கு பிடிக்கலையே. நீங்கள் ஓபிசி கேளுங்க, யார் வேணான்றது. ஏன் 9th ஷெட்யூலில் சேர்க்கணுன்னாது உங்களுக்கு தெரியுமா? 9th ஷெட்யூலில் சேர்த்தா கோர்ட்டு தலையிட முடியாது. இது எட்டுன்னு அப்படி 9th ஷெட்யூலில் வச்சுட்டா எந்த உச்ச நீதிமன்றம் கூட அதில் தலையிட முடியாது. There is no power to any court. இதுதானே ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும்னு நினைச்சா அங்கெல்லாம் போராடின்னு இருக்கிறோம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. இடஒதுக்கீட்டுக்கு வந்து ஆர்டிகல் 341 உடைக்கிறது மூலமா ஒட்டுமொத்தமா எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு அடுத்த 10 ஆண்டுகளை காணாம போகின்ற ஆபத்தை சுட்டி காட்டினா உடனே நீங்க வந்து 3% இடஒதுக்கீட்டை எதிர்க்கிற ஆளுன்னு முத்திரை குத்தீங்களா? அந்த அளவுக்கெல்லாம் நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்களா இவ்வளவு சீக்கிரம்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த பிரித்தாளுகின்ற தன்மை, இந்த எஸ்சி எஸ்டி ஜாதிக்குள்ள talit மக்களுக்கிட்ட மோதலை உருவாக்கிட்டு குளிர் காயிற இந்த பூக்கெல்லாம் ரொம்ப அருவருப்பா இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருமா எப்படி இருக்காருன்னா, kalaignar இருந்த இடத்துல இன்னைக்கு இருக்காரு.
ம்.
எப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
ஈழத்துல போர் நடந்தது. போர் நடந்த உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? ஈழப்போரை நிறுத்து, கருணாநிதியை நிறுத்துன்னு தமிழ் தேசிய குரூப் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க, குழுக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. கலைஞருக்கு அந்த பவர் இருக்கா? ஈழத்தில் நடத்துகின்ற போரை வந்து நடக்கின்ற போரை நிறுத்துகின்ற அதிகாரம் கலைஞருக்கு அப்ப இருந்ததா?
இல்ல.
அவர் ஒரு மாநிலத்தின் முதல்வர். ஈவன் இந்தியாவுக்கே அந்த அதிகாரம் இல்லை. ஏன்னா வேற ஒரு நாட்டோட உள்நாட்டு போரை நிறுத்தத்துக்கு இந்தியாவுக்கே அதிகாரம் இல்லை.
அப்போ திருமா வந்து அங்கே டாக்டர் திருமா என்ன பண்ணார், போராட்டம் பண்ணார். இந்திய அரசே போரை நிறுத்தி ஈழத்தமிழரை காப்பாற்று அப்படின்ற முழக்கத்துல வந்து போராட்டம் பண்ணார். இந்திய அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்தாரு. அவ்வளவு தெளிவான முழக்கத்தை வச்சுன்னு இருக்கிறப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அதிகாரிகள்லாம் என்ன பண்ணாங்க, கலைஞரே போரை நிறுத்து அப்படின்னு இவங்க வந்து பேசினாங்க எல்லாரும். எவ்வளவு பெரிய முட்டாள் தானே இது. மத்திய அரசோடைய எக்ஸ்டர்னல் விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த kalaignar போரை நிறுத்தணும். அவர் உண்ணாவிரதம் இருந்தாரு, என்னமோ அதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் போர் வந்து நின்று போச்சு. அப்போ எந்த விதமான அதிகாரம் இல்லாத ஒரு மாநில அரசு வேற நாட்டில், இப்போ பங்களாதேஷ்ல நடக்கிற போர் உள்நாட்டு கலவரத்தை வந்து மோடியை நிறுத்துன்னு சொல்லுவாங்களா? இல்லை அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்கத்தாவில் ஒரு முதல்வர்கிட்ட போயிட்டு பங்களாதேஷ்ல இவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது, மம்தா பானர்ஜி நீ வந்து போரை நிறுத்துன்னு சொல்ல முடியுமா போயிட்டு? எவ்வளோ பெரிய முட்டாள் தானோ. அந்த முட்டாள்தனத்தை தமிழ்நாட்டில் பண்ணாங்கல்ல. அப்போ அதே முட்டாள்தனத்தை தான் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தின் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்ற திருமாவை 3% இடஒதுக்கீட்டு எதிரான ஆளுன்னு சொல்லிட்டு நிறுத்துவது எப்படியோ, கலைஞருக்கு எப்படி அப்படி நிகழ்ந்ததோ இப்போ டாக்டர் திருமாவுக்கு அது நிகழுது.
இல்ல, நீங்க ஒப்பீட்டுல வந்து நீங்க சொல்லும் பொழுது கலைஞருக்கு இணையான சொல்லும்போது நீங்களே ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு திமுகவை.
ட்ரிகர் பண்றது இல்லை, நான் மற்றவங்களுக்கு சொல்றேன். இதை திமுகவில் இருக்கிறவங்க இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. நான் வந்து அந்த kalaignar தான் 3% இடஒதுக்கீடு கொடுத்தாரு, அதனால வந்து திருமா எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்காக நான் சொல்றேன். ஏன்னா அந்த 3% இடஒதுக்கீட்டை வந்து கொடுக்கணும்னு சட்டமன்றத்தில் பேசுனது ரவிக்குமார் எம்எல்ஏ. அப்போ அதுக்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்த பிறகு கலைஞருக்கு விருது கொடுத்தாங்க. என்ன ஒரு விடுதலை சிறுத்தைகள் கொடுத்தாங்கன்னா அம்பேத்கர் விருது, சுடர் விருது கொடுத்தாங்க. அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தப்ப அந்த பட்டயத்துல எழுதியே கொடுத்தாங்க, அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கியதற்கு நன்றி தெரிவித்து இந்த விருது கொடுக்குறோன்னு கொடுத்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமா கொடுத்தாரு. அப்போ அந்த இடஒதுக்கீட்டை அப்போ ஆதரித்து கொடுத்தாங்க. அதுக்குள்ள இருக்கிற கான்ஸ்டிடியூஷனல் பிரச்சனைகள்லாம் போகல. ஆனா அருந்ததியர்களை வந்து அவங்க அனுபவிக்கணும், அந்த இடஒதுக்கீடு அவங்களுக்கு போய் சேரணுன்ற அடிப்படையில் தானே கொடுத்தாங்க. அப்புறம் அவரே நீங்க எப்படி எதிரியா மாத்துறீங்க இன்னைக்கு? இதுக்கு பின்னாடியில் இருக்கக்கூடிய இந்த சோகால்டு முற்போக்குவாதிகள்லாம் யார் யாருன்னு பட்டியல் தெரியாதா? எல்லா பட்டியலும் தெரியுமே, வெளிப்படையாக எல்லா ஃபேஸ்புக்லேயும் வந்துட்டு இருக்குது, யூடியூப்லேயே பேட்டியெல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் வெளிப்படையாக கேட்குறேன், இதெல்லாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமான பச்சோந்தித்தனம். காலங்காலமாக talit மக்களை மோத விட்டு அந்த அவங்க முட்டிக்கிட்டு அதுக்கு ஒழுகிற ரத்தத்தை நக்கி கொடுக்கின்ற ஓநாய்கள் போல தான் இப்போ அவங்க நடந்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. இதை வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இயக்க விதிகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இந்த மாதிரி அற்பத்தனமான ஒரு அரசியலை பண்ணுவது நிறுத்திக்கிங்க அப்படின்னு தான் சொல்றேன்.
இல்ல, ஒரு பொது விமர்சனமாக இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, எஸ்சி அதாவது பட்டியல் சாதிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. பட்டியல் சாதிக்குள்ள சாதி மறுப்பு திருமணம் செஞ்சாலே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கு. அவங்களே இவ்வளவு 1008 பிரச்சனை இருக்கும்போது நீங்க வந்து புது பிரச்சனை கிளப்புறீங்கன்ற மாதிரி தான் கொண்டு போறாங்க அவங்க. அது என்ன பாயிண்ட் ஆஃப் வியூனா, அவங்களுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, பட்டியல் சாதியே ஒற்றுமை இல்லைன்ற மாதிரி கொண்டு வராங்க அவங்க.
ஒற்றுமை இருக்குது இல்லை உங்களுக்கு என்னங்க கவலை அதை பற்றி?
இடை இருக்குங்கிற பிற்படுத்த சாதிகள் எல்லாமே ஒருத்தன் ஒன்றா இருக்குதா? ஒரு வன்னியர் பொண்ணு ஒரு தேவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உடனே அந்த வன்னியர் பையனை கொல்றதுக்கெல்லாம் இப்போ பண்ணுறாங்கல்ல. அகமுடியாரில் இருக்கிறவன் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கொன்னுடுறாங்கல்ல. இது வந்து இந்த சாதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு சாதியை பார்த்து இன்னொரு சாதி கற்றுக்குது. அதனால தான் அம்பேத்கர் போல செய்தல் அப்படின்னு விதியை ஃபிக்ஸ் காட்டினாரு. இமிடேஷன், கான்செப்ட் ஆஃப் இமிடேஷன் அப்படின்னு ஏன் சொன்னாரு? ஒரு சாதியை பார்த்து இன்னொரு சாதி கற்றுக்குது. இவ்வளோ நாள் இந்த ஆணவ கொலைகள் வந்து இடை சாதிகள் நடந்த விஷயத்தை பார்த்து நீ தலித் சமூகம் வந்து கெட்டு போயிருக்குன்னா அது யார் காரணம்? கெட்டுப்போன சமூகம் காரணம் இல்லை, உங்களை பார்த்து அவன் கற்றுக்கிட்டான் இன்னைக்கு, அதுக்கு நீங்க தான் காரணம். அப்போ பாதிக்கப்பட்ட ஒருத்தனை நீங்க குற்றவாளி ஆக்குவீங்களா? அப்போ இந்த சமூகத்துக்குள்ள ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றுதான் அப்போ அத்தனை தலைவர்கள் வந்து போராடினாங்க. ரெட்டமலை சீனிவாசனா இருக்கட்டும், MC ராஜா இருக்கட்டும், LC குருசாமியா இருக்கட்டும், அவ்வளோ பேர் வந்து இந்தியா முழுவதும் போராடி ஒரு ஒற்றுமையை உருவாக்கின ஒற்றுமை வந்து நீங்க உடைக்கிறதுக்கு இப்போ முயற்சி பண்றீங்க. அதானே? இந்த கேள்விகளை எல்லாம் நீங்க தலித் சமூகத்தை நோக்கி வைக்கின்ற பொழுது முதல்ல கொஞ்சம் திரும்பி பாருங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கா அப்படின்னு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க தலித் பக்கம் கேள்வி வைங்க.
திருமாவருடைய கருத்தை தொடர்ந்து பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய anbumani வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். என்னன்னா, பட்டியல் சமூகத்தோடைய ஆதரவு தந்தா தலித்தை நாங்கள் வந்து ஒரு தலித் தலைவரை நாங்கள் வந்து முதல்வராக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த கருத்தை vck எப்படி பாக்குது?
வரவேற்கிறோம் அந்த கருத்தை. இந்த கருத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் முன்வைக்கணும். ஏன்னா ஒரு தலித் தலைமை வேண்டும் அப்படின்றது தான் நீண்ட காலமாக வந்து நாங்கள் வச்சுட்டு இருக்கிற கோரிக்கை. ஏன்னா எல்லா நாட்டிலையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மேலே வந்தால், அதிகாரத்தில் அமர்ந்தால் எல்லா மக்களுக்குமான அதிகாரம் ஒழுங்காக பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு கருதுகோளை உருவாக்கி பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதை வந்து இன்னைக்கு anbumani ஏற்றுக்கிட்டு இருக்காருன்னா நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அது எவ்வளவு சாத்தியம், அவர் வந்து நம்பிக்கைக்குரிய ஆளா அப்படின்றத அவர் முதல்ல நிரூபிக்க வேண்டியது.
இல்ல, அவர் 98ல நாங்க வந்து ஒரு தலித்தை தான் நாங்கள் மக்களை பாராளுமன்றத்தை அனுப்பணுன்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்றாரு.
அவங்க கரெக்டு தான், அவங்க அனுப்புனாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல. அவங்க என்ன பொது தொகுதியில ஜெயிக்க வச்சு அனுப்பிச்சாங்க, சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெற வச்சு தானே அனுப்பிச்சாங்க. ஸோ அதனால பொது தொகுதியில ஜெயிக்க வச்சு நீங்க அனுப்புங்க, அதுக்கப்புறம் அந்த கருத்தை பற்றி நம்ம விவாதிக்கிறதுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது திருமாவே பொது தொகுதியில நேரடியா நின்று களம் காணலேன்ற மாதிரி குற்றச்சாட்டு வரும்ல.
அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? அவருக்கு வந்து எங்க நிக்கிறது நிக்க கூடாதுன்னு அவர் தீர்மானிக்கக்கூடிய உரிமை இருக்குது அவருக்கு. பொது தொகுதியில நின்னா அவர் ஜெயிக்க மாட்டாரு, தனி தொகுதியில நின்னா தான்.
அப்ப இதே பாயிண்ட் ஆஃப் நீங்க அங்கேயும் வைக்கலாம்ல. ஒரு தலித் அவங்க அனுப்பியிருக்காங்க, ஒரு தலித் பிரதிநிதியா ஒருத்தர் அனுப்பியிருக்காங்கன்ற சந்தோஷப்படலாம்ல.
அதை தான் நான் சொல்றேன். இந்த துணிச்சல் ஜெயலலிதாக்கு இருந்தது. திருச்சியில வந்து ஏழ்மை தலித் ஏழ்மையில நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க எம்பியா நாடாளுமன்றத்துக்கு. அந்த துணிச்சல் மற்ற கட்சிகளுக்கும் வரட்டும், அதே போல anbumaniக்கும் வரட்டும்னு நினைக்கிறேன். முதல்ல அதுல குறைஞ்சபட்சம் அதுல நீங்க வந்து முன்வாங்க செய்யறதுக்கு. அதுக்கப்புறம் மற்ற தலித்துகளை முதல்வர் ஆக்குறது அப்படின்னெல்லாம் நம்ம வந்து பேசினா கேட்பதற்கு நல்லா இருக்கும். நம்ம இல்லைன்னே சொல்லலை. அவர் இப்போதைக்கு வந்து anbumani வந்து ஒரு இணக்கத்தை காண விரும்புறாரு, வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இதுக்கு முன்னாடி அவர்கள் செஞ்ச விஷயங்கள் வந்து நிறைய மனக்காயங்களோடு இருக்குது. அதெல்லாம் இன்னும் ஆறலை. அதை ஆறுவதற்கான முயற்சி அவங்க முன்னெடுக்கணும். வெறும் முதல்வர் பதவி ஆசை காட்டியெல்லாம் வந்து பின்னாடி வர வைக்க முடியாது.
நாடக காதல் விஷயமா இருக்கட்டும், பல talit எதிர்ப்பு கூட்டமைப்பை உருவாக்குறது, talit அல்லாதவர் கூட்டமைப்பை உருவாக்குறது, இதெல்லாம் மிகப்பெரிய மனக்காயத்தை உருவாக்கியிருக்குது. அந்த காயத்தை ஆற்றுவதற்கான வேலையெல்லாம் அவங்க பார்த்துட்டு முதல்வர் ஆசையை அதுக்கப்புறம் கொண்டு வரட்டும், பார்க்கலாம். அதில்
இறுதியாக இந்த கேள்வி நான் முதல்ல கேட்டிருக்கணும், இறுதியாக நான் கேட்கிறேன். திருமாவுடைய ஸ்பீச்ல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார், விசிகாவுக்கு சமூக நீதி பாடம் எடுக்க தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தார். யாருக்கான செய்தி இது? யாருக்கான?
பொதுவாக இந்த மாதிரி அதாவது அரைவேக்காட்டுத்தனமாக விமர்சிக்கின்ற அனைவருக்குமான ஒரு பதில் தான் அது. ஏன்னா சமூக நீதிக்கு வந்து talit மக்களுக்குன்னு ஒரு பெரிய பின்புலம் இருக்கு. அது வந்து 100 ஆண்டுகளுக்கு 120 ஆண்டுகளுக்கு மேலான அல்லது 150 ஆண்டுகளுக்கு மேலான சமூக நீதி வரலாறு வந்து talit மக்களுக்கு இருக்குது. பிற்காலத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் உருவாக்குச்சு. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி இடஒதுக்கீட்டெல்லாம் அவங்க வந்து சமூக நீதி கோட்பாட்டை மாற்றி அமைத்தார்கள், எப்படி ஜனநாயகப்படுத்தினார்கள் என்பதற்கான தரவுகளும் ஆவணங்களும் இருக்குது. அந்த அந்த தொடர்ச்சியில தான் டாக்டர் திருமாவும் வர்றாரு. அதனால விடுதலை சிறுத்தைகளுக்கு பாடம் எடுக்கின்ற தகுதி உங்க வரணும்னா முதல்ல இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை படிக்காமலே நீங்கள் தீர்ப்பு சொல்கிறீங்களே, அதுபோல் சமூக நீதிக்கான உண்மையான வரலாறை படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த இந்த வேலையெல்லாம் நீங்கள் எடுக்க மாட்டீங்க, இந்த கேள்வியும் வராது. இது அது அதனால தான் இது பொதுவான ஒரு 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 குறிப்பிட்டு பர்டிகுலராக யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை,
இது போன்ற அரைவேக்காடுகள் அனைவருக்குமான ஒரு பதில்.
இப்ப இருக்கக்கூடிய சர்ச்சை குறித்து ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம். இந்த விவகாரத்துல மக்கள் தெளிவு பெறட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம்.